ருத்ராணி தேவியும் ருரு அரக்கனும். தேவி ருத்ராணி யாருன்னா உங்களுக்கே தெரியும், துர்க்கை அம்மன் தான். அவங்க வந்து நீலகிரி மலையில் வந்து தவம் செய்து கொண்டிருந்தாள். அந்த சமயம் வந்து கடல் நீருக்கு நடுவில் வந்து அரண்மனையை கட்டி கொண்டு அட்டகாசம் வந்து அரக்கன் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் பேரை தான் ருரு. அவன் வந்து கடின தவத்தினால வந்து பிரம்மாட்ட வந்து ஒரு வரம் பெற்றிருந்தான். அந்த வரம் வந்து அவன் இறந்தாலும் அவனோட தலை வந்து தரையில் விழக்கூடாது, அந்த மாதிரி ஒரு வந்து வரத்தை பெற்று வச்சுட்டு எல்லாரையும் வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தான். எல்லாருக்கும் இந்திரனை வந்து துரத்தி விட்டு அமராவதி வந்து நகரை வந்து கைப்பற்றினான். இந்திரனும் மற்ற தேவர்களும் வந்து நீலகிரி மலையில் வந்து தேவி ருத்ராணியை வந்து துதி செய்தனர். ஏன்னா வந்து அவங்களால இவன் பண்ணுற கொடுமையை தாங்கவே முடியலை. அதனால வந்து அவங்கள போய் பார்த்து இந்த மாதிரி வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த அரக்கன்னு சொல்லிட்டு சாமியை வேண்டினதுனால அவங்க வந்து நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு காவலாக இருக்கேன்னு வந்து சாமி வந்து தைரியம் கொடுத்தாங்க. அப்போ வந்து உடனே வந்து அவங்க கர்ஜித்து அவங்க சிரிப்பில் வந்து பயங்கரமான தேவதைகள் வந்து ஆயுதத்தோடு வந்து தோன்றினார்கள். அந்த தேவதைகளை வந்து அரக்கரை வந்து ரெண்டு பேருக்கும், அரக்கர்களுக்கும் தேவியோட தோழியர்களுக்கும் வந்து நடுவில் வந்து பயங்கரமாக வந்து போர் நடந்தது. அந்த போர் நடக்கும்போது அரக்கர்னால இவங்களை வந்து எதிர்த்து நிற்க முடியலை. முடியாமல் வந்து ஓடி போயிட்டாங்க, தோற்று வந்து ஓடிட்டாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வந்து ருத்ராணி வந்து அரக்கன் ருருவை வந்து தானே கொன்றாள். அது எப்படின்னா வந்து தலையை திரிசூலத்தில் தாங்கி தூக்கி நின்றாள். இவ்வடிவில் தேவி ருத்ராணி சாமுண்டி எனப்பட்டாள். தேவர்கள் வந்து கிரி பிரகார ஸ்ருதி என்ற தேவியை புகழ்ந்து பாடினர். இந்த மந்திரத்தை கொண்டு கலைமகள் வைஷ்ணவி தேவி ருத்ராணி தேவியரை துதி செய்து மகிழ்விக்கலாம். அவ்வாறு செய்தால் வந்து நம்மளுக்கு தடைகள் எல்லாம் நீங்கும், பாவங்கள் தொலையும். ருத்ராணி வைஷ்ணவி தேவி உருவங்களில் சிவபெருமானும் வந்து பிரசன்னமாகி இருக்கிறார். நன்றி.